கிருப பண்ணினார். பகவான் ரமணர் வந்து திருவண்ணாமலைக்கு வந்த பிறகு அந்த மலை தான் சொன்னேனே, காந்தம் இரும்பு போல் கவர்ந்தென்னை இழுத்து கலந்து என்னோடு இருப்பாய் அருணாச்சலா அப்படின்னு ரமணர் அக்ஷரமணமாலையில் சொல்றார். இந்த மலையை காந்தம் ஒரு பொருளை இழுத்துண்டு தங்கிட்டே வச்சுக்கோ இல்லையா, அதை மாதிரி என்னை வச்சுக்கோ. பெயர் நினைத்திடவே பிடித்திழுத்தனையும் உன் பெருமை யார் அறிவார் அருணாச்சலா அப்படிங்கிறார். ரமணர் ஒரு இடத்துல சொல்லும்பொழுது சொல்றார், நாயன்மார்களுக்கெல்லாம் திருவண்ணாமலைக்கு வந்து இந்த அருணாச்சலேஸ்வரரை பார்க்கணும்னு ஒரு ஆசை. ஆனால் அவர்களெல்லாம் என்ன பண்ணினான்னா, ஊர் எல்லை இருக்கு, 3 யோஜனா தூரம் தள்ளி அங்கேயே இருந்து சிவபெருமானை பாடிட்டு கிளம்பி போயிட்டா, திருவண்ணாமலைக்குள்ள வரலை அப்படிங்கிற. ஏன் அப்படின்னா அவர்களுக்கு நிறைய சிவக்ஷேத்திரங்களை போகணும்னு ஆசையாம். திருவண்ணாமலைக்குள்ள வந்துட்டா இந்த சிவபெருமான் அவர்களை வெளியில விட மாட்டாராம், திருப்பி பிடிச்சி வச்சுருவாராம். அதனால அருணாச்சலேஸ்வரர் இருக்கிற பயத்தினாலேயே அவர்கள் எல்லாம் என்ன பண்ணினா வெளியிலேயே அங்கேயே பாடிட்டு தேவார பதிகங்கள் பாடிட்டு அப்படியே கிளம்பிட்டா அப்படிங்கிறார் ரமணர். அந்த கிரி இருக்கு இல்லையா, அந்த கிரி என்னத்தான் பண்ணாது அப்படிங்கிறார்.